உங்கள் குழந்தைகளுக்கு சிக்கன் பிரியாணி பிடிக்கும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு டைம் செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் kids special chicken dum biryani எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த kids special chicken dum biryani வந்து லேசான மசாலாவோட ரொம்ப கம்மியான காரத்தோட ரொம்ப சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். ஒரு டைம் இந்த மாதிரி நீங்கள் சிக்கன் பிரியாணி செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப இதே ஸ்டைலில் தான் செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. இந்த சிக்கன் தம் பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு பாஸ்மதி அரிசி. உடையாத அரிசியாக இருந்தால் பார்க்கறக்கும் நல்லாயிருக்கும், அட்ராக்டிவாகவும் இருக்கும், குழந்தைகளுக்கு சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணும்போது அரிசி உடையாத மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் மூணு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் இதை ஊற விட்டுறலாம். ரெண்டு கப் அரிசிக்கு மூணு கப் தண்ணி. அதுக்கப்புறம் ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு ரெண்டு பட்டை, பத்து மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் கல்பாசி, அதுக்கப்புறம் ஒரு ஆறு ஏழு கிராம்பு, ரெண்டு மராத்தி மொக்கு, கொஞ்சம் ஜாதிபத்திரி இதெல்லாம் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. நல்லா குண்டான இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எட்டு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கூடவே கால் கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் கப் அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல கெட்டியான புளிக்காத தயிர் இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ சிக்கனும் ஒரு நாலு லெக் பீஸும் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய அடிகனமான பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இது கூட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடாய் வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு ஸ்டார் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய். காரம் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் பச்சை மிளகாயை கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இல்லை காரம் வந்து கொஞ்சம் கூட வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு டைம் கிளறி விட்டுட்டு இதில் நல்லா தின்னாக கட் பண்ண வெங்காயம் வந்து ஒரு கப் சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு உங்கள் வெங்காயம் மீடியம் சைஸாக இருக்குன்னு சொன்னால் ரெண்டு வெங்காயம், இல்லை நல்ல பெரிய சைஸாக இருக்குன்னா ஒரு வெங்காயம் கரெக்டாக இருக்கும். இது வந்து நல்ல பொன்னிறமாக வர்ற வரைக்கும் இதை குக் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் எப்படியும் எடுத்துக்கும். இந்த மாதிரி நல்ல பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பேஸ்ட்டு சேர்த்துட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மெயினாக இந்த சிக்கன் பிரியாணி வந்து என்டையர் ப்ராசஸ்மே வந்து மீடியம் அப்புறம் லோ ஃப்ளேமில் தான் குக் பண்ண போகிறோம். ஹை ஃப்ளேமில் நீங்கள் குக் பண்ணவே வேண்டாம். இப்போ இதை கவர் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா அந்த மசாலா எல்லாம் அப்படியே சுண்டி போய் அதோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு வர ஸ்டேஜில் இருக்கும். மெயினாக அடிப்பத்திராமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிச்சுன்னா என்டையராக பிரியாணியோட ஃப்ளேவரே வந்து மாறிடும். ஸோ அதனால் மீடியம் இல்லை லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி நல்லா மசாலாலாம் நல்லா அப்படியே எண்ணெய் திரிஞ்சு வர்ற வரைக்கும் குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலா அப்புறம் மஞ்சள் தூள் உப்பு இது எல்லாமே வந்து சிக்கன் கூட நல்லா கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பாத்திரத்தில் செய்யும் போது நல்லா அடிகனமான பாத்திரமாக இருந்தால் தான் அடி பிடிச்சிக்காமல் இருக்கும். நீங்கள் ரொம்ப லேசான பாத்திரமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தம் பிரியாணி செய்கிறதுக்கு செட் ஆகாது. அதுக்கப்புறம் நல்லா அகலமாக இருந்துச்சுனாலும் உங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போது இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பேனை கவர் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டியதில்லை, அஞ்சு நிமிஷம் பண்ணால் போதும். அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த சிக்கனில் வந்து அந்த மசாலா எல்லாம் ஒரு மாதிரி கோட் ஆகி கொஞ்சம் அப்படியே குக் ஆகி தண்ணி விட்டுருக்கும். அந்த சிக்கன் வந்து தண்ணி விட்டுருக்கும். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் குக் பண்ணிவிட்டு அதோட டைம் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போது நம்ம அரிசி ஊற வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணியிருப்போம்ல, அந்த தண்ணியை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு செக் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணிங்கன்னா தான் கரெக்டான அளவு தெரியும். ஸோ இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் மறுபடியும் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். இதுக்கு மட்டும் நீங்கள் வேணால் ஹை ஃப்ளேம் யூஸ் பண்ணுறேன்னா யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி இந்த பிரியாணியில் நீங்கள் எங்கேயுமே ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நல்லா தண்ணி கொதிச்சு வர ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அரிசியை வந்து ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி பேனில் செய்யும்போது ரெண்டு கப் பாஸ்மதிக்கு மூணு கப் தண்ணி தாராளமாக கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்ம சிக்கன்லேருந்து வர்ற தண்ணி, அதுக்கப்புறம் மசாலா அரைக்கும் போது அந்த பேஸ்ட்டில் இருக்கிற தண்ணி, அதெல்லாம் சேர்ந்து கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியை விட கொஞ்சம் தான் தண்ணி மேலே இருக்கணும். இந்த மாதிரி அரிசி போட்டு ரொம்ப கிளறக்கூடாது, லைட்டாக ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் புதினா இலையும் ஒரு டீஸ்பூன் நெய்யும் மேலே சேர்த்து விட்டுட்டு இதை கவர் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃபஸ்ட்டு குக் பண்ணிக்கலாம். அப்படி குக் பண்ணும்போது அந்த அரிசியெல்லாம் வெந்துடும், சிக்கனும் ஒரு முக்கால்வாசி வெந்து இந்த மாதிரி தண்ணியெல்லாம் கம்மியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போது அந்த அரிசி உடையாமல் ஜென்டிலாக ஒரு டைம் நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. அரிசி வந்து ரொம்ப போட்டு கிளறினீங்கன்னா அரிசி ரொம்ப உடஞ்ச மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு மறுபடியும் பேனை வந்து கவர் பண்ணி ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்ல லோ ஃப்ளேமில் குக் பண்ணிடலாம். அப்போ குக் ஆகிட்டு இருக்கும்போது தம்முக்கு தேவையானது ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து நல்ல அடிகனமான தோசைக்கல்லை ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக நான் வந்து இங்கே தேங்காய் தொட்டியை வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதுலேருந்து தணல் எடுத்து அதை வந்து ஸ்மோக்கி பண்ண போகிறோம். உங்ககிட்ட சார்கோல் இருந்துச்சுன்னா அதையவே நீங்கள் வந்து தணல் எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி தணல் வந்தோடனே பவுலில் மாற்றிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி குக் பண்ணிக்கிற இது வந்து ஒரு முக்கால்வாசி நல்லா குக் ஆயிடுச்சு பிரியாணி. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த தணல் இருக்கிற கப் வந்து அப்படியே உள்ளே வச்சுட்டு இதில் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து போகிறோம். இந்த தணல் வைக்கும்போது பார்த்து கையில் வந்து சுட்டுடாமல் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிரியாணி வந்து முக்கால்வாசி குக் ஆனதுக்கப்புறம் தான் இது வந்து வைக்கணும். ஸோ இப்போது நீங்கள் நெய் சேர்த்துனீங்கன்னா நல்ல ஒரு புகை வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் இமீடியட்டாக வந்து பேனை கவர் பண்ணிவிட்டு இமீடியட்டாக நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த தோசைக்கல்ல வந்து வச்சிடலாம். சப்போஸ் உங்ககிட்ட அடிகனமான தோசைக்கல் இல்லை அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணியை வந்து கொதிக்க வச்சு அதை அப்படியே எடுத்து வச்சுருங்க. இப்போது இதை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே அந்த தோசைக்கல்லை விட்டுட்டா அதுக்கப்புறம் இந்த தோசைக்கல்லை எடுத்துகிட்டு நம்ம யூஸ் பண்ண அந்த சார்கோல் ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக யூஸ் பண்ணல அதையும் வெளியே எடுத்துகிட்டு அந்த லைட்டாக ஜென்டிலாக பிரியாணியை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான கிட்ஸ் ஸ்பெஷல் தம் பிரியாணி வந்து ரெடி. ஸோ இந்த கிட்ஸ் ஸ்பெஷல் சிக்கன் தம் பிரியாணியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.